அனைவருக்கும் வணக்கம். பாறைகள் பற்றி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். புவி மேலோடு பாறைகளின் உறைவிடமாகும். தாதுக்களின் கலவையே பாறையாகும். பாறைகள் கிரானைட் போன்று திடமாகவோ, களிமண் போன்று மென்மையாகவோ, மணல் போன்று துகள்களாகவோ காணப்படுகின்றன. பாறைகளின் வகைகளை பற்றி பார்க்கலாம். பாறைகள் உருவாகும் விதத்தின் அடிப்படையில் அவற்றை பின்வருமாறு பிரிக்கின்றனர். தீப்பாறைகள், படிவு பாறைகள், உருமாறிய பாறைகள். முதலில் தீப்பாறைகள். இக்னீஸ், அதாவது இக்னியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது லத்தீன் சொல். புவியின் உள் ஆழத்தில் பாறைகள் உருகிய நிலையில் இருக்குது. இதை பாறை குழம்பு என்பர். பாறை குழம்பானது புவியின் மேலோட்டில் வெளிப்படுவதே லாவா எனப்படுகிறது. பாறை குழம்பு வெப்பம் தணிவதால் குளிர்ந்து பாறையாகிறது. குளிர்ந்த இப்பாறைகள் தீப்பாறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. தக்கான பீடபூமி தீப்பாறைகளால் உருவானது என்பர். உதாரணம் கருங்கல், பசால்ட். தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்று அழைப்பர். இதனை தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஏனென்றால் மற்ற பாறைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இப்பாறைகளில் இருந்தே உருவாகின்றன. ஜோர்டானில் உள்ள மிக பழமையான நகரமான பெட்ரா நகரம் முழுவதும் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.